ரொம்ப நன்றி சார். ஐயாயிரம் ரூபாய் நீ காலையில் எல்லாரும் அக்கௌண்ட்ல சப்ஸ்கிரைப் பண்றன்ற பேர்ல ஒரு குடும்பத்தை பிரிச்சு விட்டீங்க. காலையிலேயே ஒரே பிரச்சனை. போட்ட ஐயாயிரம் ரூபாயில எனக்கு மூவாயிரம் ரூபாய் குர்ரி, நான் வேலைக்கு போகல, இன்னைக்கு குடிக்க போறேன்னு ஒரே பிரச்சனை. காலையில எட்டரை மணிக்கு போன் அடிக்கிறாங்க. சார் எங்க வீட்டில் ஒரே பிரச்சனை சார், கொஞ்சம் வாங்க, இவரை என்னன்னு கேளுங்கன்னு. ஏன் சார் இப்படி எல்லா குடும்பத்தையும் அழிச்சிட்டு உக்காந்துருக்கீங்க? ஏற்கனவே குடிச்சு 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 தான் நாசமா போயிட்டு இருக்கானே, மொத்த பேரும் செத்துட்டு இருக்கானே. ஜிஹெச்சுக்கு போங்க, டெய்லி பத்து போனோம் இருபது போனோம், குடிச்சு குடிச்சு கிட்னி போய் லிவர் போய் ஹார்ட் ப்ராப்ளம் ஆகி செத்துட்டு இருக்கான், ரத்தம் வாந்தி எடுத்து. எனக்கு தெரிஞ்சவன் மூணு பேர் செத்துருக்கான் இந்த ஒரே மாசத்துல. தெரிஞ்சவன் ஐயாயிரம் ரூபாய் போடுறாராம். ஐயாயிரம் ரூபாய் ரொம்ப கஷ்டம். ஐயாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் போட்டா கூட நீங்களாம் ஆட்சிக்கு ஜெயிக்கவே முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. நேத்து கமர்ஷியல் கரண்ட் பில் ஏத்துறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் மேல ஏத்திருக்கீங்க. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. எந்த காசுல இருந்து ஏத்துறீங்க? எங்க கிட்ட கொள்ளையடிச்சு எங்களுக்கே கொடுக்குறீங்க. இதுல என்ன சார் மக்களுக்கு? இதுல வேற நீங்க உங்க பேட்டியை பார்த்த கடுப்பாகுது ரொம்ப. மாத்திரைக்கு காசு வேணுமா சம்மர்ல? சாப்பாட்டுக்கு காசு வேணுமா சம்மர்ல? அப்ப இத்தனை வருஷமா நாலு வருஷமா சம்மர் வரலையா? வெயில் அடிக்கலையா? ஏன்னா எங்களை முட்டா போய மாதிரி இன்னும் நடிச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க கொடுக்குற இந்த ஐயாயிரம் ரூபாய் ஒயின் ஷாப்புக்கு தான் போக போகுது. அந்த காசு திரும்பி உங்ககிட்ட தான் வரப்போகுது. அது உலகத்துக்கே தெரியுமே. ஐயாயிரம் ரூபாய் போடுறாராம். இந்த காலையில ஒரு குடும்பம் பிரிஞ்சு போயிடுச்சு. அந்த அம்மா ரெண்டு புள்ளைய கூட போயிடுச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு. ஒரே தகராறு. எவனுமே வேலைக்கு போறது இல்ல சார். குடிச்சு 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 நாசமா போயிட்டு இருக்கான். உங்க தங்கச்சி சொன்னாங்க கனிமொழி, தமிழ்நாட்டுல தான் அதிகமா தாலி இறக்குறாங்களாம். கண்டிப்பா நிச்சயமா சத்தியமா தான். தமிழ்நாட்டுல நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஐம்பது பேர் தாலி அறுத்தான், இன்னைக்கு ஐநூறு பேர் தாலி இறக்குறான். கனிமொழி அக்கா அக்கா அக்கான்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு உன்னெல்லாம் எனக்கு. என்ன சார் நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க? இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு தான் எங்களை அடிமையாவே வச்சுட்டு இருக்கணும் மக்களை? சொல்லுங்க சார். இலவசம் கொடுக்குறார், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாராம், முன்பணம் கொடுக்குறாராம். என்ன அதே என்ன சொல்றதுன்னு தெரியல. வேலை இல்ல, ஒரு கம்பெனி வச்சு நடத்த முடியல, ஒரு பக்கம் வாடகை அதிகம், ஒரு பக்கம் கரண்ட் பில் அதிகம், ஒரு பக்கம் தொல்லைங்க அதிகம், எல்லாத்தையும் சமாளிச்சு வாழ்ந்துட்டு இருக்கு. இல்ல கமர்ஷியல் கரண்ட் வேற நேற்று ரெண்டாயிரம் ரூபாய் ஏத்திட்டீங்க, ஏற்கனவே ரெண்டு ரூபாய் ஏத்துனீங்க, ஏத்திக்கினே இருங்க. ஏற்கனவே ஒவ்வொருத்தர் மேல நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கரண்ட் இருக்கு. இப்ப இது பத்தாதுன்னு இன்னும் இல்ல இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் நீங்க வாங்கி நீங்க ஆட்சிக்கு வரதுக்காக கடனை வாங்கி வச்சு போயிடுவீங்க. நாங்க இங்க சாகணும். அதானே சார்? சார் மக்களை நிம்மதியா வாழ விடுங்க சார். நாங்க உங்களை இலவசத்தை ஃப்ரீயா கேட்கல சார். எங்க பணத்தை தான் சார் எங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க. அது இந்த உலகத்துக்கே தெரியும் சார்.
நீங்க ஐம்பதுல ஐயாயிரம் ரூபாயில ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்தா கூட நீங்க ஆட்சிக்கு வர முடியாது, முடியாது. அவ்வளவுதான். சும்மா குடிக்கச்சு குடிக்கச்சு கொண்டுட்டு இருக்காதீங்க மக்களை. செத்துட்டு இருக்கான். எத்தனை குடும்பம் இன்னைக்கு சதுரி ரோட்ல நிக்க தெரியுமா? வயிறு எரியுது சார், காலங்கத்தாலேயே வயிறு எரியுது.